உள்ளுவன் மன்யான் மறப்பேன் மறப்பறியேன் ஒள் அமர்கண்ணாள் குணம். காதலியுடைய கண்கள் போர் செய்யும் தன்மையுடையது. அப்படின்னா என்ன, கண் போர் செய்யல, இவன் தான் சொன்னானே நான் வந்து போர்க்களத்துல கூட ஜெயிச்சேன் உன் முன்னாடி நிக்க முடியல, ஒளி பொருந்தி இருந்துச்சு. அது மாதிரி அந்த கண் பார்வையினுடைய இந்த வீச்சு இருக்கிறதே அதை பேசலாம். அஹ் நான் வந்து உன்னை ஏதாவது உள்ளுவன் மண்யான் மறப்பேன் மறப்பறியேன். நான் வந்து உன்னை அதாவது எப்போ நான் உன்னை ஞாபகம் வச்சுக்க முடியும், மறந்தாதானம்மா. நீ அம்மா என்ன பொருளா இருக்க, என் சிந்தனையா நீ தான் இருக்கிற, என்ன என்னம்மா நீ தான் இருக்க, கனவா நீ தான் இருக்கிற, நான் எங்க போனாலும் எல்லாமே நீயா இருக்கும்போது உள்ளுவன் மண்யான், நான் அது உன்னை நினைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாம இருக்கு. ஏன்னா நான் மறக்கிறதே, மறந்தாதானே நினைவு உண்டு, மனதில் என்றும் நீ உண்டு அப்படின்னு தன் காதலி முன்னாடி பெருமிதமா சொல்லக்கூடிய ஒரு அருமையான குறள். எல்லாம் நீங்க படிக்கணும், ரசிக்கணும். அதான் குறள். காமத்துப்பாலிலே வள்ளுவருடைய அருமையான மென் உணர்வுகளை கட்டுவித்த இடம் காமத்துப்பால்.